ஆன்மீக அன்பர்களுக்கு பிரசன்ன ஜோதிடர் அஸ்ட்ரோரெங்காவின் காலை வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, guru peyarchi. அதாவது வருட வருடம் ஒரு பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை குரு வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாகி போவாங்க. பொதுவாக மக்கள்கிட்ட என்ன அப்படின்னா, இந்த வருஷம் இந்த கிரக நிலைகளை கொண்டு நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பலன் தெரிஞ்சுக்கிறது ஒரு ஆர்வமான ஒரு விஷயம். அதில் இந்த குரு பெயர்ச்சியில் நம்ம பலன் எடுத்துக்கிட்டு இருக்கோம். வரக்கூடிய ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் இந்த தேதியில் குரு பகவான் மேச ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. மதியம் ஒரு மணிக்கு இந்த பெயர்ச்சி மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு நடக்குது. இதனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை, யாருக்கெல்லாம் சாதாரண பலன்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கோம். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியில் மேச ராசி, கடக ராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, கும்ப ராசி இந்த ஆறு ராசிகளுக்கும் நல்ல விதமான பலன்கள் அப்படிங்கிறது நூறு சதவீதம் நடக்க இருக்குது. அதே மாதிரி ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், dhanusu, மீனம் இந்த ஆறு ராசிகளுக்கும் மற்ற கிரகங்கள் சப்போர்ட் பண்ணாலும் குருவினால் பெரிய ஒரு பெரிய ஒரு ஒரு சப்போர்ட் கிடைக்குதா அப்படின்னா நியூட்ரலாக தான் இருக்குது. ஸோ இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியில் இந்த ஆறு ராசிகளுக்கும் நன்மையாகவும் இந்த ஆறு ராசிகளுக்கும் சாதாரண பலன்களும் நடக்க இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி ஆகிறது ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால என்னென்ன நல்லது நடக்க போகுது அப்படின்னா, கடக லக்னத்தில் இந்த குரு பெயர்ச்சி ஆகிறாங்க. ரிஷபம் அப்படின்ற ராசி வந்து காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசி. இந்த இரண்டாவது ராசின்றது கர்ம திரிகோண வீடு அப்படின்னு பேர். கர்மம்னா தொழில் அப்படின்னு அர்த்தம், கர்மம்னா பொருளாதாரம் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு மனிதனுக்கு ரெண்டு விஷயங்கள் அடிப்படையாக தேவை. என்னன்னு கேட்டிங்கன்னா, தனம், புத்திரம் அப்படின்ற ரெண்டு விஷயம்தான் மனிதனுக்கு அது இல்லாமல் வாழ முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ இந்த கர்மம் புத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கர்ம திரிகோண வீடுகள் தான். கர்ம திரிகோண வீடு சொல்லக்கூடிய ரிஷபராசி கர்ம திரிகோண வீடுகளில் முதன்மையான ராசி. இது ரிஷபத்துக்கு குரு வர்றதுனால இந்த ரிஷபம் குரு அப்படின்றது வியாழ வட்ட யோகம் அப்படின்னு ஜோதிடத்தில் சிறப்பாக சொல்லப்படுது. அப்போ இந்த வியாழ வட்டத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் இந்த ஆறு ராசிகளுக்கும் நல்ல பலனும் இந்த ஆறு ராசிகளுக்கும் சாதாரண பலனும் கொடுக்குறாங்க. நம்ம இதை தாண்டி இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி dhanusu ராசி. dhanusu ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த guru peyarchi என்ன விதமான பலன்களை சொல்லிகிட்டு இருக்கு அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இப்போ இந்த dhanusu ராசிக்கு அஞ்சாம் வீட்டில் இருந்த குரு பகவான் ஆறாம் வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகி போகிறாங்க. இது நல்லதா கெட்டதா அப்படின்னா, அதாவது நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் உண்டு. நன்மை அப்படின்னு நினைக்கிறது மறுபுறம் திருப்பி பார்த்தோம்னா தீமையாக இருக்கும். தீமைன்னு நம்ம நினச்சோம்னா மறுபுறம் திருப்பி பார்த்தோம்னா நன்மையாக இருக்கும். ஸோ நன்மையாக தீமையா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து dhanusu ராசிக்கு நம்ம வைக்கிறோம். அதுக்கான பலன்களையும் நம்ம உள்ளே சொல்கிறோம். dhanusu ராசி காலபுருஷ ராசி தத்துவத்தில் ஒன்பதாவது ராசி.
இதனுடைய வடிவம் பார்த்தீங்க அப்படின்னா குதிரை உடல், மனித முகம், போர்க்குணம் கொண்ட ராசி, வில் ஏந்திய உருவத்தில் இருக்கும். அதனால் இந்த ராசிக்கு பேர் கோதண்ட வீடுன்னு பேர். இந்த ராசிக்கு பேர் கோதண்ட வீடு. அந்த கோதண்டம்னா வில் அப்படின்னு அர்த்தம். அப்போ போர்க்குணம் உடையவங்க அப்படின்னு அர்த்தம் தனுசு ராசிக்காரங்க. சமூக கட்டுப்பாட்டுக்கும் தன்னுடைய அந்தஸ்து என்னன்னு யோசித்து பார்த்து வாழ்றதுலையும் தனுசு ராசி அடிச்சுக்க முடியாது. அதாவது எப்போவுமே தன்னுடைய ஒரு வட்டம் அமைச்சுக்கிட்டு இந்த வட்டத்தை தாண்டி வாழக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க. அந்த ஒரு கட்டுப்பாடை அவங்க வந்து ரொம்பவுமே நல்லா ஃபாலோ பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் வீட்டு குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் வீட்டை பார்க்குறார், பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறார், பத்தாம் வீட்டை பார்க்குறார். பத்து பன்னெண்டு ரெண்டு இந்த பாவங்களை பார்க்குறாங்க குரு பகவான். குரு பெயர்ச்சிக்கு மேலே ரிஷபத்துக்கு வந்ததுக்கு பின்னாடி இப்போ பார்த்துருக்கக்கூடிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது, அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினொன்று ராசி, இந்த இடங்களை இப்போ பார்த்துட்ருக்காங்க. இதுவும் நல்லது தான். இந்த குரு பெயர்ச்சிக்கு மேலே நடக்கக்கூடிய பலன்களை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு மேலே நன்மை இருக்கா அப்படின்னா நிச்சயம் நன்மை உண்டு. பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறது ஒரு பெரிய ப்ளஸ். அதாவது தேவையற்ற பயணங்கள் இருந்ததுன்னா அது இனி இருக்காது. பயணங்கள் மூலம் ஒரு வருமானம் இருக்கும். பன்னெண்டாம் வீட்டை குரு பார்க்குறாரு இல்லைங்களா, பயணத்தையும் கொடுப்பாரு, வருமானத்தையும் கொடுப்பாரு. ஏன்னா பன்னெண்டையும் பார்த்து ரெண்டையும் பார்த்துட்டாரு இல்லைங்களா. அப்போ ஒரு பயணம் ஒரு வருமானம் ரெண்டையும் சொல்லிட்டார் குரு பகவான். அடுத்து உங்களுடைய பத்தாம் வீட்டை குரு பார்த்ததுனால என்ன நன்மை சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே கேது பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கார், தொழில் சார்ந்த பிரச்சனைகள் கொடுத்துருப்பார். ஆனால் பத்தில் கேது இருக்கலாம்னு ஜோதிட விதி இருக்குது. ஆனால் அங்கே ஒரு சிக்கலையும் கொடுத்துருப்பார். ராகுனுடைய ஏழாம் பறவை அங்கே இருக்குது. ஒரு பேரா ஒரு பேராசையினால் ஒரு பிரச்சனையும் அங்கே ஓடிட்டு இருக்கும். தனுசு ராசிக்கு இப்போ ஓடிட்டு இருக்கு. ஏன்னா கடந்த ஆண்டுகளில் ஏழரை சனி இப்போ தான் முடிஞ்சிருக்கு. அப்போ தொழில் சார்ந்த பிரச்சனைகள் நம்ம அங்கே எடுத்துட்டோம். அப்போ இந்த தொழில் சார்ந்த பிரச்சனைகள் யார் சரி பண்ணுறது அப்படின்னு கேட்டால் குரு பகவானுடைய பது குரு பகவானுடைய அஞ்சாம் பார்வை சரி பண்ணும். எப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு மேலே மே மாதத்துக்கு அப்புறம் ரிஷபத்துக்கு குரு வந்ததுக்கப்புறம் தொழிலில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி தொழிலை விரிவுபடுத்துவீங்க. அதனால் பெரிய லாபங்கள் கிடைக்கும். சரி, தொழில் பண்ணல சார், தொழில் பண்ணணும்னு எனக்கு எய்ம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி மே மாதத்துக்கு பிறகு நீங்கள் கண்டிப்பாக ஒரு தொழில் சிறப்பாக அமைப்பீங்க. அந்த தொழிலில் லாபமும் கிடைக்கும் அப்படின்றத இந்த குரு பெயர்ச்சி சொல்லுது. சரி, நான் தொழில் பண்ண முடியாது, நான் ஜாப்பில் இருக்கேன், எனக்கு என்ன சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் ரெண்டாம் வீட்டை பார்த்த குரு பகவான் பதவி உயர்வு கொடுப்பாரு. பதவி உயர்வு கொடுக்கலைன்னா கூட சம்பள உயர்வு நிச்சயம் கொடுப்பார். வருமானமே இல்லாமல் வேலை பார்த்துருந்த நீங்கள் உங்களுக்கு ஒரு வருமானத்தை கொடுத்துருவார். அதே மாதிரி அதிக நேரம் வேலை பார்த்துருந்தீங்க அப்படின்னா நேரத்தை வேலை செய்கிற நேரத்தை பணி நேரத்தை குறைப்பார். ஏன்னா பன்னெண்டாம் வீட்டை குரு பார்க்குறார். பன்னிரெண்டாம் இடம் ஓய்வுக்கான பாவகம் அப்படின்றதுனால உங்களுக்கு தேவையான ஓய்வு இந்த சமயத்தில் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு கிடைக்கும் அப்படின்றது நம்மளுடைய கருத்து. குடும்பத்தில் ஒரு நல்ல காரியம் நடக்குமானா நிச்சயம் நடக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் பார்க்குறது ரெண்டாம் வீட்டை அப்படிங்கிறதுனால ஜென்மத்தை இப்போ பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து ரெண்டாம் வீட்டை பார்ப்பாங்க. அப்போ ரெண்டாம் வீட்டை பார்க்கும்போது சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கும். இதனால் வரைக்கும் சுபகாரியங்கள் நடந்திருக்காது. ஏன்னா ஏழரை சனி ஓடிட்டு இருந்துச்சு இல்லைங்களா. அப்போ சுபகாரியம் நடக்காம என்ன நடந்திருக்குன்னா தேவையில்லாத ஆஸ்பத்திரி செலவு தான் ஓடிட்டு இருந்திருக்கும். இப்போ அந்த செலவுகள் கண்ட்ரோல் பண்ணி குடும்பத்துக்கு சுப சுப செலவுகளை இப்போ குரு பகவான் சொல்கிறார். அப்போ விரை செலவுகள் எவ்வளோ நாள் இருந்தது, சுப செலவுகள் இதுக்கு மேலே உங்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு மேலே ஓராண்டுகள் முழுக்க, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களுக்கான குடும்பத்துக்கு சுப காரியங்களையும் நல்ல ஒரு அமைப்பையும் குரு பகவான் சொல்கிறார். ஆனால் ஆறாம் வீட்டுக்கு வந்த குரு பகவான் அப்படின்ட்டு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சனியினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. ஏழரை சனி முடிஞ்சுது அப்படின்னாலே எப்போவுமே ஒரு நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அது சனி பகவானே வாக்குறுதி கொடுத்து தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது தனுசு ராசிக்கு நிறைய நல்ல விஷயங்கள் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நல்ல பலன்கள் தான் நடக்குது. தனுசு ராசிக்காரங்க அப்படி பரிகாரம் வேணும்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா எப்போவுமே தனுசுக்கு நான் பரிகாரம் சொல்ல மாட்டேன். தனுசுக்கு பரிகாரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆறாம் வீட்டுக்கு வந்திருக்க குரு பகவான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அதுக்காக நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆறில் குரு ஊருடன் பகை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அஞ்சில் இருக்க குரு பகவான் ஆறுக்கு தான் வந்திருக்காங்க. ஊருடன் பகைனா எப்போ ஊருடன் பகை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவையில்லாத பேசுனீங்கன்னா ஊருடன் பகை வரும். அதே மாதிரி சமூகத்தோட ஒத்து போகலைன்னா ஊருடன் பகை வரும். ஸோ இந்த இந்த விஷயங்களை மாற்றிக்கோங்க, விட்டு கொடுத்து போகக்கூடியது. ஏன்னா குரு பகவான் எப்போவுமே நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்னு பேசக்கூடியவர். நெளிவுத்தன்மை இல்லாத ஒரு கிரகம், மெரிட்டாகவே இருக்கணும்னு நினைப்பார். நெளிவு சுழிவோடு போங்க அப்படின்றதான் இந்த ஆறில் குருவுக்கு தனுசு ராசிக்கு நான் கொடுக்கக்கூடிய பரிகாரம். இந்த பரிகாரம் வித்தியாசமாக தான் இருக்கும். இது ஒரு வாழ்வியல் பரிகாரமாக கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. நன்றி.